அஸ்ஸலாமு அலைக்கும். உச்ச நீதிமன்ற நீதிபதியாக தேர்வு செய்யப்பட்டுள்ள நீதியரசர் ஆர். மகாதேவன் நீதித்துறையில் மகத்தான வரலாற்றை உருவாக்கி சாதனைகள் படைக்க வேண்டும். இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தேசிய தலைவர் பேராசிரியர் கே எம் காதர் மொஹியத்தீன் வாழ்த்து. உச்ச நீதிமன்ற நீதிபதியாக தேர்வு செய்யப்பட்டுள்ள நீதியரசர் ஆர். மகாதேவன் நீதித்துறையில் மகத்தான வரலாற்றை உருவாக்கி சாதனைகள் படைக்க வேண்டும் என்று இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தேசிய தலைவர் பேராசிரியர் கே எம் காதர் மொஹிதீன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் கூறியிருப்பதாவது: மிகுந்த அனுபவமும் நேர்மையும் சிறப்புக்குரிய எல்லா தகுதிகளையும் கொண்ட நீதி அரசர் அவர்கள் அண்மையில்தான் சென்னை உயர் நீதிமன்றத்தின் பொறுப்பு தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். அவரின் ஆற்றல் மிக்க தொடர் பணிகளுக்கான அங்கீகாரமாக இப்போது உச்ச நீதிமன்ற நீதிபதியாக உயர்த்துவதற்கு உச்ச நீதிமன்ற கொலேஜியம் குழு பரிந்துரை செய்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது, பாராட்டிற்குரியது. ஒன்றிய அரசு மற்றும் தமிழ்நாடு அரசுக்கான சட்ட பிரதிநிதியாக திறம்பட பணியாற்றி அரசு ரீதியான நற்பெயரை பெற்றவர். சிறந்த வழக்குரைஞராக இருந்து தனிப்பட்ட முறையில் ஏறத்தாழ ஒன்பதாயிரம் வழக்குகளும் வழக்குகளுக்கும் மேலாக வாதாடி சட்ட தீர்வுகளை பெற்றுத்தந்தவர். குறிப்பாக வரி, சுங்கம் சம்பந்தமான துறைகளில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தொடர் அனுபவம் அவருக்கு உண்டு. நீதியரசர் மகாதேவன் ஒரு சிறந்த இலக்கியவாதி, திறம்பட பேசும் ஆற்றல் மிக்கவர். இவரின் தந்தையார் மறைந்த மா. அரங்கநாதன் அவர்கள் மிக சிறந்த எழுத்தாளர். அவர் நடத்திய முர்த்திரில் முன்றில் என்னும் இலக்கிய மாதம் ஒரு தனி முக்கியத்துவம் பெற்றிருந்தது. நீதியரசர் மகாதேவன் அவர்கள் அவரின் தந்தையார் நினைவாக ஓர் அறக்கட்டளையை அமைத்து அதன் மூலமாக ஆண்டுதோறும் தமிழ் இலக்கியத்திற்கு பங்காற்றி வருவோருக்கு விருதுகள் வழங்கி சிறப்பித்து வருகிறார் என்பது கூடுதல் மகிழ்ச்சிக்குரிய செய்தி. உச்ச நீதிமன்ற நீதிபதியாக உயர்ந்திருக்கிற அவரின் பணிகள் சிறந்தோங்கி நீதித்துறையில் மென்மேலும் பல சாதனைகள் படைத்து தனித்துவமிக்க ஒரு மகத்தான வரலாற்றை உருவாக்கிட தாய்நாடு தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்திட உளமாற வாழ்த்துகிறேன். நன்றி.